நீங்கள் என்னடா சாதியை பார்க்கிறீர்கள் என்று சொல்ல வந்தவன் தான் பாரதி. பாரதி சொன்ன இதுவெல்லாம் பாப்பாவுக்கு சொல்லுவான், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு சொன்னான்னா, இன்றைக்கு இந்த மேடையிலே சொல்லுகிறேன், பாரதி சாதி சமுதாயமற்ற ஒரு சமதர்ம நாட்டை காண விரும்பினான். சாதிகள் இல்லை அடி பாப்பான்னா, பாப்பா சாதி இல்லை, நம்ம தான் ஜாதி போட்டுக்கிறோம், பெரியவங்க ஜாதி போட்டுக்கிறோம், குழந்தை ஜாதி போடல, சாதிகள் இல்லை அடி பாப்பான்னா. என்னுடைய பேராசிரியர் அப்துல் காதர் சொன்னா, சாதிகள் இல்லை அடின்னு ஒரு பெண் உரிமை பாட பாட வருகிற மகாகவி பாரதி ஒரு பெண்ணை பார்த்து அடி போடி வாடின்னு சொல்லுவானான்னு. இல்லடா, சாதிகள் இல்லை, சாதிகள் இல்லை அடின்னா சாதிகள் இல்லை, எவன்னா சாதி இருக்குதுன்னா அவன் அடிப்பாப்பா என்று சொன்னதுதான் அது என்று சொல்லி இன்னைக்கு கதை சொல்லுகிற ஒரு உத்தியை யார் கொண்டு வந்தான்னா மகாகவி பாரதி கொண்டு வரான். என்ன கொண்டு வரான்னா, இன்னைக்கு பவா செல்லதுரை அருமையான கதை சொல்லியாக இருக்கிறார். நம்முடைய சிலுப்பன் ஐயா அவர்களுக்கு நண்பராக இருக்கிறார். முதல் முதல் கதை சொல்லுகிற பாணியை யார் கொண்டு வந்தான்னா மகாகவி பாரதி தான் கொண்டு வந்தான். கதை சொல்லுகிற பாணி. இன்னைக்கு சொல்றேங்க, எத்தனை சினிமா பாடல் இருக்கட்டும், எத்தனை தேசிய விருது வாங்கட்டும், ஆனால் பாரதி எழுதிய காதல் வரிகளுக்கு இணையாக எழுத ஒரு கவிஞன் இன்றைக்கு பிறக்கவில்லை என்பதுதான் சிறப்பு. அவன் சொல்லுகிற வரியை புலவரையா தமிழறிஞர் முன்னணியிலே சொல்லுவது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரனா. ஏ பெண்ணே, ஏ காதலியே, என் கண்ணம்மாவே, உன்னுடைய கண்கள் சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரனா. ஒரு கண்ணிலே நீ பார்க்கிற பார்வை எரிகிறது, இன்னொரு கண்ணிலே பார்க்கிற பார்வை குளிகிறது. உன் கண்கள் சூரியனா சந்திரனா என்று கேட்கக்கூடிய அற்புதமானது. அதனால்தான் சொன்னான், நாட்டுக்கு என்னடா பெருமன்னா கல்வி சிறந்த தமிழ்நாடு. புத்தக திருவிழாவை பார்த்தால் அவன் ஆனந்த கூத்தாடுவான், ஆனந்தம் அடைவான். நாடு முழுக்க புத்தக திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. பிறநாட்டு நல்லறிஞ்ச சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பேர்த்தல் வேண்டும், இரவாத புகழ் உடைய புது நூல்கள் தமிழ் மொழியில் ஏற்றல் வேண்டும். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்லுவதோர் மகிமை இல்லை, நமக்கு புதிய சிந்தனைகள் வர வேண்டும் என்று சொன்னான்னா அது பாரதியினுடைய கனவு இன்றைக்கு நினைவேறி கொண்டிருக்கிறது. கேட்டான் பராசக்தியினிடத்தில் கேட்பான், தனக்காக சொந்த வீடு இல்லை, வாடகை வீடா இருக்குது, சொந்த இடம் இல்லை, காணி நிலம் வேண்டும்.